Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு peergangai gravey தான். பீக்கங்காயில் நிறையவே சத்து இருக்குது. பீக்கங்காய் தோல் முதல் அந்த நார் வரைக்கும் நமக்கு பயன்படும். பீக்கங்காவை க்ளீன் பண்ணும்போது அந்த நரம்பு பகுதியெல்லாம் எடுத்துட்டு இதை நம்ம சட்னி துவையல் அரைச்சி சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பீக்கங்காய் ஓடுகளையும் காய போட்டு நம்ம உடல் தேய்க்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ஃபேஸுக்கோ உடலுக்கோ ஏதாவது அலர்ஜி இருந்தால் கூட பீக்கங்காய் எடுத்துக்கும் போது அந்த அலர்ஜி எதுவுமே இருக்காது. இப்போ சதை பகுதியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு கழுவி வச்சுருக்கிறேன். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறின பிறகு 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்து வந்த பிறகு 2 வத்தலை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 6 உரித்து அதை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறேன். பீக்கங்காய் கொஞ்சம் இனிப்புத்தன்மை தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் குழம்பு மசாலா தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மசாலா எண்ணெயிலே லைட்டாக நம்ம விரவி விட்டுக்கணும். எண்ணெய் நல்லா பட்ட பிறகு மசாலா தூளில் ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். தக்காளி திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்த பிறகு நம்ம இது கூட க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காவை ஆட் பண்ண போகிறோம். பீக்கங்காய் உள்ளே உள்ள நல்லா சதை பகுதியோடு ஆட் பண்ணிக்கலாம். பிஞ்சு பீக்கங்காவாக பார்த்து வாங்கிக்கணும். பீக்கங்காய் சீக்கிரத்திலே குக் ஆயிரும். ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு 2 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். பீக்கங்காய் சீக்கிரத்திலே வெந்துடும். நல்லா மூடி போட்டு வேக விட்டுட்டு இது கூட நம்ம பாசி பருப்பு இல்லைன்னா துவரம் பருப்பு எதுனாலும் நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். மஞ்சள் போட்டு நல்லா பருப்பை அவிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பீக்கங்காய் நல்லா வத்தி வந்துருச்சு. இது கூட அவிச்ச பருப்பை ஆட் பண்ணி ஒரு கலரு கிளறி விட்டுக்கலாம். பருப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு கொஞ்சமாக தேங்காவும் அரைச்சி கட்டியாக உள்ளே ஆட் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும் இந்த peergangai gravey பருப்பு சேர்த்து சாப்பிடும் போது. இந்த பீக்கங்காயில் நிறையவே சத்து இருக்குது. வெயில் நேரத்தில் சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த பீக்கங்காய் அடிக்கடி எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பீக்கங்காவை நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். கண் பார்வைக்கு நல்லது. நம்மளுக்கு ஏதாவது அலர்ஜி இருந்தால் கூட பீக்கங்காய் சாப்பிடும் போது அது குறைஞ்சிரும். இப்போ தேங்காய் பாலையும் விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்க போகிறோம். கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியதான். நல்லா மூடி போட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதே தேங்காய் பால் மசாலா எல்லாம் சேர்ந்து பீக்கங்காய் சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இதை நம்ம சாதத்தோட மட்டும் இல்லாமல் நல்லா சப்பாத்தி, தோசைக்கு, இட்லிக்கு கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது பீக்கங்காய். நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது கட்டாயம் எடுத்துக்கலாம்.
எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி இறக்கிட்டுனா போதும். சூப்பரான டேஸ்டியான ஒரு peerkangai gravey ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.